ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுதுங்க. மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மீனம் ஃபஸ்ட்டு விடுதலை பெற போறீங்க. ராகு உங்கள் ராசியை விட்டு வெளியே போகிறாரு. எங்கே போகிறாரு? பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ கேது ஆறாம் இடத்துக்கு வராங்க. இப்போ ராகு கேது முன் செய்த வினையை முடிவுக்கு கொண்டு வருவாங்க. இவங்களுடைய வேலையெல்லாம் என்னங்க? அப்போ நமக்கு எப்படி இருக்கும், அதனுடைய காரகத்துவம் தெரியணும் இல்லையா? அப்போ இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ராகுவுடைய வேலைகள் என்ன? வெளிநாடு, துர்க்கை, காளி, சுடுகாடு, பில்லி, சூனியம், சூதாட்டம், குதிரை பந்தயம், ஒரு நாள் இரவுல வந்து கோடீஸ்வரன் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோல் நோய் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வருது, கருப்பு பணம், சீட்டிங் செய்வது, ஸோ அடிமை வேலை செய்வது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ராகு வந்து கொடுப்பார். திடீர் சொன்னாலே உங்களுக்கு ராகு தான் வந்துடுவார். வெளிநாடுனாலே ராகு வந்துடுவார். இது கேது என்ன பண்ணுவார்? கேது சம்பந்தப்பட்டது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேது கேது சம்பந்தப்பட்டது என்ன? ஆறாம் இடத்துக்கு போறாரா? முதல்ல அவருடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள், காவி உடை, புகையிலை, சூனியம், கஷ்டம், தெய்வீக நாணம், தற்கொலை எண்ணம், மோட்சம், விநாயகர், குறுகிய சந்து, ஆலமரம், கடவுளின் காட்சி, ஆன்மீக எண்ணம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத எண்ணங்களை உள்ள செலுத்தி நம்மளை வந்து பித்து பிடிக்க வைக்கிறது. இது இவருடைய வேலை. இப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க நமக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அப்போ ராகு உங்களுக்கு வந்து வேலை தொழில்களில் மாற்றத்தை கொடுப்பாரா? குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிகள் வரக்கூடும். வெளிநாட்டில் இருக்கீங்களா, பிஆர் வாங்க போறீங்களா, இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த கிரீன் கார்டு கொடுக்கல, ரெட் கார்டு கொடுக்கல, அந்த கொடுக்கல, இது கொடுக்கல, இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிக்கான செய்திகள் வரக்கூடும். இப்போ வந்து பன்னெண்டில் ராகு வராரா? அப்போ பெரிய கண்ட்ரிஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எமிரேட்ஸ் கண்ட்ரிஸாக இருந்தாலும், யூஎஸ் போன்ற கண்ட்ரிஸாக இருந்தாலும், வெஸ்டர்ன் யூனியன்ஸ் கண்ட்ரி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸாக இருந்தாலும், யூகே, யூஎஸ் மற்றும் துபாய், யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே வெளிநாட்டுக்கு ராகு சொல்லுவார். அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை தொழில் நிச்சயமாக வரக்கூடும். திடீர் பணம், புதையல் யோகம், லாட்ரி, ரேஸு, இது முக்கியமாக ராகு தருவாருங்க. மீன ராசிக்காரங்க ஒரு ரிலீஃப் ஆறீங்கன்னா பணம் வேணும் இல்லையா, பொருளாதாரம் உயரணும் இல்லையா, அதை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நல்லா இருக்க போகிறீங்க. அதே மாதிரி வேலை தொழில்களில் நிச்சயம் அதிரடி மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்குள்ள அடிமை வேலை, ஒரு நிறுவனத்தில் போய் வேலை செஞ்சால் ஆறாம் இடம், சொந்தமாக நீங்கள் தொழில் பண்ணால் பத்தாம் இடம். இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ராகு கேதுகள் இந்த தடவை வேலை தொழில்களை மாற்றம் கொடுப்பாங்க. ஐடியில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க, அடிப்படை வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சொந்தமாக எந்த தொழில் பண்ணாலும் சரி, மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய, மக்களுக்கு தொடர்புள்ள அந்த தொழிலை தான் நீங்கள் எடுத்து பண்ணுவீங்க. அதில் தான் நீங்கள் வளர்ச்சியும். இவங்களுக்கு வந்து தொழில் வேலையில் வந்து கேது கொடுக்க போகிறார். அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வேலை செய்வார். இன்னொன்று என்ன ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு இருக்கார் இல்லையா, ராகுவை குரு உங்களுடைய ராசி அதிபதி நாலாம் இடத்துல நின்று உங்களுக்கு இந்த பன்னெண்டாம் இடத்தை ராகுவை பார்க்கறதுனால தொழில்களில் அபிவிருத்தி வரக்கூடும். தொழிலில் நீங்கள் சின்னதாக ஒரு கடை வச்சாலும் அது பெரிய லாபத்தை தரக்கூடும். ஸோ தரையில் கடை வச்சிருக்கிறதுலேருந்து திரையில் இருக்கிற வரைக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தொழில் வேலை என்ன எடுத்துட்டாலே எல்லாத்துலேயுமே வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்க போகிறார் ராகு. அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா காதல் கல்யாணம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா காதலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா ராகு ராசியை விட்டு வெளியே போயிட்டார். கணவன் மனைவி பிரச்சனையும் கொஞ்சம் தீர்வுக்கு வரக்கூடும். ஸோ இதில் வந்து ராகு கேதுகள் பயிற்சி மீனராசிக்கு வந்து பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு வெளியே போகக்குள்ள உங்களுடைய அந்த ட்ரீம்லாம் கொஞ்சம் சக்ஸஸாக வரக்கூடும். காதலில் ஒரு கனவு இருக்கும் இல்லையா, நான் இவர் கூட சேர்ந்து வாழணும், இவங்க தான் எனக்கு வந்து கனவு கன்னியாக வரணும், ஸோ இவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒத்து போகிறது, இது எல்லாமே காதலில் சக்ஸஸ் வந்து ராகு கொடுப்பார். ஏன்னா ராகு தான் சுக்கிரனுக்கு ஈக்குவலுங்க. அப்போ கண்டிப்பாக போகக்காரகன் ராகு காதலை ஒன்று சேர்த்து வைப்பார். கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தாமதமானவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கக்கூடும். இரண்டாவது கல்யாணத்துக்காக நிறைய மீன ராசிக்காரங்களுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடும். ஸோ செகண்ட் மேரேஜ் நீங்கள் பண்ணுறீங்களா, உங்களுடைய லைஃப்பில் ரீஎன்ட்ரி கண்டிப்பாக உண்டாகக்கூடும். ஸோ மறு வாழ்க்கை மறு திருமணம் நிச்சயம் உண்டாகக்கூடும். ஸோ முதல் வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கல்யாணத்தை பண்ணி வைப்பார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் காதல் நல்லா இருக்கணும். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ஜென்மத்தில் சனி வராருன்னு பயப்பட வேண்டாம். இதில் வந்து ராகு கேதுகளுடைய பயிற்சிகளை தான் நம்ம இங்கே எடுக்கிறோம். ஸோ அவரு தான் வந்து உங்களை இப்போ வழி நடத்த போகிறார். கண்டிப்பாக இந்த இடத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன அந்த விஷயங்கள் வந்து அட அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாகனம், வீடு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணுமா சேல்ஸ் பண்ணுவீங்க, வாங்கணுமா வாங்குவீங்க, இது எல்லாத்தையும் கொடுப்பார். வீடு அப்படின்ற ஒரு காரகத்துவமே வந்து பார்த்தீங்கன்னா குரு இந்த நாலாம் இடத்துக்கு போகிறதுனால வீடு கொடுத்துருவார். அந்த இந்த குரு ராகுவை பார்க்குறாங்க. அப்போ இதில் உள்ள பன்னெண்டில் உள்ள ராகு வீடை வந்து அமைச்சு கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் வாடகைக்கு விட்டு பொழப்பு நடத்துகிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இப்போ வாடகைக்கு விட்டு காசு சம்பாதிக்கிறாங்க இல்லையா. அப்போ நாலு வீடு அஞ்சு வீடு வாடகைக்கு விட்றாங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும். அப்போ ராகு பன்னெண்டாம் இடத்துக்குள்ள உங்களுக்கு நிலுவையில் இருந்த வீடு கண்டிப்பாக நீங்கள் கட்டி முடிப்பீங்க, வாடகைக்கு விட்டு சம்பாதிப்பீங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த த வாடகைக்கு வந்து ஆஃபீஸ்லாம் வாடகைக்கு விட்டு சம்பாதிப்பாங்க, அதெல்லாம் உண்டு உண்டாகக்கூடும். அண்ட் then வந்து பூர்வீக சொத்து, தாத்தா சொத்து பேரனுக்கு பேத்திக்கு வரக்கூடும். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, and then Revathi. இந்த மூணு ஸ்டாருக்குமே ராகு கேதுவுடைய புத்திகள் திசைகள் கனெக்டிங் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ அது கனெக்டிங் ஆகக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் கம்மி. அந்த வாகனம் வாங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா வாகன பராமரிப்பு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடும். வாகனத்தை வந்து மாற்றுறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் கொஞ்சம் அதிகமாக வைப்பார். பன்னெண்டாம் இடம் விரயம், அதுவும் கொஞ்சம் வைப்பார். ஆனால் அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், சுப செலவாக மாறக்கூடும். கல்வி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இங்கே நீங்கள் படிக்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியூருக்கு போகலாம், வெளி மாநிலங்களை போய் படிக்கலாம். ஸோ கல்வியில் நீங்கள் என்னவா வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை வந்து கண்டிப்பாக இங்கே வந்து உங்களுக்கு ராகு கேது செஞ்சு தருவாங்க. ஏன்னா கேது பகவான் இங்கே வரக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளை செய்வார். இப்போ ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம வினையை வந்து அதிகப்படுத்த கொடுப்பாங்க. அப்போ ராகு கேதுகள் வந்து உங்கள் ராசியை விட்டு வெளியே போகிறதே பெரிய அதிர்ஷ்டங்க. அப்போ கல்வியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடும். ஸோ நீங்கள் மருத்துவருக்கு படிக்கிறீங்களா, வக்கீலுக்கு படிக்கிறீங்களா, இல்லை வந்து மீடியா துறை, எந்த துறைக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்படுறீங்களோ இங்கே ராகு, முக்கியமாக ராகு மீடியாவில் போகிறவங்களுக்கு மீனராசிக்கு வரக்கூடும். அதேமாதிரி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் மருத்துவர் ஆவாங்க. ஸோ மருத்துவ கர்ம வினை இந்த இடத்துல இருக்குது. டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜியில் ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு ரேவதி இருந்தால் அவங்க மருத்துவர் குடு மருத்துவராக அந்த குடும்பமே வருது, அதை எடுத்துக்கணும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து சனியின் ஆதிக்கம் இருக்கக்கூடும். பூரட்டாதி வந்து சொல்லிக் கொடுக்கும் வித்தகர், ஆசிரியருக்கு படிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து டீச்சருக்கு அப்ளை பண்ணுறீங்க கவர்மெண்ட் இதுக்கு வேலைக்கு, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த தடவை சக்ஸஸாக வரக்கூடும். அதே டைமில் அரசியல் சினிமா, அரசியல் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கொடி கட்டி பறக்கலாம். ஏன்னா கொடி என்பது கேது, ராகு என்பது கட்டி பறக்கிறது. அப்போ ரெண்டுமே ராகு கேதுகள் வந்து சினிமா அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக சினிமாவில் உள்ளவங்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தட்டி வரக்கூடும். அதே அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாத்தையும் கனெக்டிங் பண்ணுறது குரு ராகுவை கனெக்டிங் பண்ணுறாரு. அப்போ குருவுடைய நட்சத்திரம் இந்த இடத்துல இருக்குங்களா, அப்போ பூரட்டாதி இங்கே இருக்கா, மீனராசிக்கு ராசி அதிபதியே குரு. அப்போ குரு ராகு இந்த கனெக்டிங்கில் நீங்கள் வந்துட்டாலே ஜொலிக்கக்கூடியதில் வந்து வந்துடுவீங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ஜொலிப்பீங்க. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குரு எந்த இடத்த பார்க்குறாரோ உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு, ஜீவனத்தை கொடுப்பாரு. அப்போ நம்ம குடும்பத்தில் முன்னோர்கள் வந்து பிறப்பாங்க அப்படின்னு மட்டும் ராகுகேதுகள் சூப்பராக வேலை செய்ய போகுது. உடல்நிலையில் மட்டும்தான் இந்த ராகுகேது பயிற்சி மீனராசிக்கு கொஞ்சம் டவுனை வந்து கொடுக்கும். அப் அண்ட் டவுனில் இருந்தாலும் ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்குல்ல, நரம்பு தொந்தரவு கொடுப்பார், டைஜஷன் பிரச்சனை கொடுப்பார், தலைவலி பிரச்சனை கொடுப்பார், மூட்டு வலி பிரச்சனை கொடுப்பார், எல்லாத்தையுமே கொடுப்பார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி ஏதாச்சும் உடலில் வந்து சோர்வு தன்மை வரவும், அதை மட்டும் நீங்கள் செக்கப் பண்ணிக்கணும். மருந்து மருத்துவம் கரெக்டாக எடுத்துருவாங்க. உடற்பயிற்சி நிச்சயமாக பண்ணணும். ஸோ இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பெண் இந்த உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரக்கூடும். இதில் ஃபஸ்ட்டு உங்கள் ராசியை விட்டு வெளியே போகிறாருங்க. அப்போ ராசியை விட்டு வெளியே போனாலே உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் மீனத்துக்கு சூப்பர்.
மிச்சம் பதினஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் இருக்கும். பட் அது வந்து நம்ம பெருசாக கேர் பண்ண தேவையில்ல. காளி துர்க்கை வழிபாடு, கேதுவுக்கு உண்டான விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. ரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க மீனம். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சியை வழிபாடு பண்ணுங்க. பூரட்டாதி குபேரனை வழிபாடு பண்ணுங்க. ஸோ இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. இந்த முக்கியமாக உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு நாக கன்னிகள் சம்மந்தப்பட்ட ஒரு தெய்வம் இருந்தால் அந்த தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். இந்த ராகு கேது பயிற்சி மீன ராசிக்கு அமோக வளர்ச்சியை கொடுக்கூடும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.